Vijay TV Bigg Boss நிகழ்ச்சியின் 23வது எபிசோட்கான ப்ரோமோ வெளியாயிடுச்சு. இன்னைக்கு தலைவர் பதவிக்காக ஓவியா, சக்தி மற்றும் namitha போட்டியிடுறாங்க. அது என்ன போட்டினா, அவங்க ரெண்டு கையிலையும் தண்ணி வச்சுட்டு தண்ணி கீழே சிந்தாம ஹாஃப் சிட்டிங் பொசிஷன்ல நிக்கணும். யாரு அதிக நேரம் தாக்கு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் இன்றைய வாரத்தோட தலைவர். சக்தி தான் இந்த வாரத்தோட தலைவர் ஆவார்னு இதுல இருந்து நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து ரெண்டு பேரை நாமினேட் பண்றாங்க. அதுல namitha கணேச நாமினேட் பண்றாங்க, சக்தி namitha வை நாமினேட் பண்றாங்க. அதற்கான காரணம் அவங்க மற்றவங்க மனசை புண்படுத்துறதா சொல்றாரு. வையாபுரி நாமினேட் பண்றதுக்கான காரணம் சொல்லும்போது மற்றவங்களை பற்றி கவலை இல்லாம அவங்க மட்டும் சாப்பிட்டா போதுன்னு நினைக்கிறதா சொல்றாரு. இதை வச்சு பார்க்கும்போது அவரு namitha இல்லைன்னா ஓவியாவா சொல்லலாம். பரணிய வச்சு செஞ்சது பத்தாதுன்னு ஜூலி ஓவியா பக்கம் திரும்பி இருக்காங்க. ஓவியாவை நாமினேட் பண்றதுக்கு ஜூலி சொல்ற காரணம் ரொம்பவே கேவலமா இருக்கு. ஜூலி தான் உலகமாக நடிப்பு நடிக்கிறாங்க, கமலஹாசனே மிஞ்சிருவாங்க போல. ஆனா ரொம்பவே கேஷுவலா இருக்க ஓவியாவை நடிக்கிறதா சொல்லி நாமினேட் பண்றாங்க. எதுக்கு இப்படி ஒரு கீழ்த்தனமான புத்தின்னு தெரியல. வழக்கம் போல காயத்ரியும் ஓவியாவை தான் நாமினேட் பண்றாங்க. ஆனா காயத்ரி ஓவியாவை நாமினேட் பண்றதுக்கு சொல்ற காரணம், நிறைய டைம் அவளை நாமினேட் பண்ணியும் எப்படியும் உள்ள வந்துடுறாங்க, இது ஒன் சைடா போற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இவங்க முடிவு பண்ணா போதுமா? பார்த்துட்டு இருக்க நம்ம தானே முடிவு பண்ணணும், யாரு உள்ள இருக்கணும் யாரு உள்ள இருக்கக்கூடாதுன்னு. இந்த தடவையும் காயத்ரியை யாருமே நாமினேட் பண்ணல. போன முறையே ஆர்த்தியை வெளியே அனுப்பணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஜூலி தப்பிச்சாங்க. ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாமினேட் ஆக போறது ஓவியா, கணேஷ், namitha, ஜூலி. இவங்க 4 பேர்ல ஜூலி வெளியே போறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா இருக்கு. ஆனா ஜூலி மக்கள் மத்தியில தனக்கு ரொம்பவே செல்வாக்கு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஜூலி இந்த தடவை வெளியே போறதை தவிர வேற வழியே இல்லை. ஓவியாவை மக்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தாலும் திரும்ப திரும்ப அங்க இருக்கவங்க ஓவியாவை நாமினேட் பண்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் மக்கள் மத்தியில அவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாயிட்டே போறனால அவங்கள இப்பவே எலிமினேட் பண்ணாதான் இந்த போட்டியில நம்மளால வின் பண்ண முடியும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறது தான் இதுக்கு காரணம். நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.